Hi friends, welcome back to Madura lifestyle. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி ஊளி மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவையான மீன் குழம்பு மண் சட்டியில் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி புளியை ஊற போட்டுக்கலாம். இந்த அளவில் புளி எடுத்துக்கோங்க. புளி அதிகமாக சேர்க்கும் போது தான் மீன் குழம்போட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கரெக்டான அளவுனா ரெண்டு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவில் புளி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு எடுத்து வச்சுருந்த புளியை இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே புளி ஊறிடும். நம்ம நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சி எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு வைக்க ரெடி பண்ணலாம். ஒரு மண்சட்டி வச்சாச்சு. நல்லா ஹீட்டானதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பக்குவம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லாவே வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பூண்டு சேர்த்து பண்ணும்போது குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவு வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீரி சேர்க்கும்போது பச்சை மிளகாயோட ஃப்ளேவரும் அதோட டேஸ்ட்டும் குழம்புல மைல்டாக கலக்கும் போது குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம பெரிய சைஸ் அளவில் தக்காளி மூணு பழம் எடுத்து அதை மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் இது குழம்புக்கும் சேர்த்து தான் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியை நம்ம நார்மலாக கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி ஜாரில் பிளெண்ட் பண்ணி போடும்போது அதோட புளிப்பு ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். மீன் குழம்புக்கு பொதுவாகவே புளிப்பு காரம் தூக்கலாக இருந்தால் தான் மீன் குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அது வதங்கட்டும். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததும் நல்லா இதை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம குழம்புக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு கிலோ அளவில் மீன் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி மசாலா சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க தனி மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், நாலு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த அளவு மசாலா, புளி, காரம் இதெல்லாம் அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு முக்கால் டம்ளர் அளவு தண்ணி இருக்கும். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம பொடி சேர்த்தோம் இல்லையா, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எடுத்தோடனேயே அதிகமான தண்ணி சேர்த்துட்டோம்னா இந்த மாதிரி கட்டிகள் அங்கங்கே நின்றும். அதனால் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் அளவில் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்ப நல்லா கொதிக்க வைக்கணும்ல, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். மொத்தமாக ஒரு செம்பு அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். கிளாஸ் கணக்கில் சொல்லணும்னா பெரிய கிளாஸ் அளவில் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போது குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எந்த அளவில் குழம்புல கொதிக்க விடுறீங்களோ அப்போ தான் மசால் வாடை நல்லா போகும். நல்லா குழம்ப கொதிக்க வச்சு மசாலா வாடை கொஞ்சம் போனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியை சேர்த்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு பெரிய டம்ளரில் தண்ணி சேர்த்து கலந்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ இதை கலந்து விட்டாச்சு. இது கூட இப்போ நல்லா கொதி வரும்போது வாசத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கடைசியாக கருவேப்பிலை சேர்க்கும் போது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. இப்போ நல்லா கொதி வந்தோடனே நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீனை நல்லா சுத்தம் பண்ண உடனே அது கூடவே மஞ்சள் தூள், கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சு ஊற வைக்கிறனால உப்போட டேஸ்ட் மீனுக்குள்ளே நல்லாவே உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ நம்ம மீன் பீஸை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மீனோட தலை பீஸை மட்டும் சென்டரில் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மீன் சேர்த்தோன்னா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சும்மா கரண்டி போட்டு கிளறிட்டே இருக்கக்கூடாது, மீன்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். இது அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துலேயே மீன் நல்லா குக் ஆகிடும். அவ்வளோதான், சுவையான மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. நான் இந்த குழம்புக்கு தேங்காய் எதுவும் அரைச்சி ஊற்றலை. தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னு விருப்பப்படுறவங்க தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயை அப்படியே அரைச்சி சேர்க்கறத விட தேங்காயை பால் எடுத்து சேர்த்து பாருங்கள், குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் மீன் குழம்பு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye bye.